வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் இணைய நிதி மோசடி, ஆயிரக்கணக்கான மக்களின் கணக்குகளிலிருந்து பணம் மாயம். வடக்கில் தமிழரசு கட்சிக்கு ஏற்பட்டுள்ள பின்னடைவு குறித்து எச்சரிக்கை. இலங்கையில் அதிகளவான ஆஸ்துமா நோயாளர்கள் கண்டுபிடிப்பு. இலங்கை சிறார்களை மலேசியா ஊடாக ஐரோப்பாவிற்கு அனுப்பி ஆட்கடத்தலில் ஈடுபட்ட நபர் கைது. சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கடன் தவணை ஜூன் மாதத்தில். அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். இணைய பரிவர்த்தனைகளுக்கு பயன்படுத்தப்படும் நடப்பு மற்றும் சேமிப்பு கணக்குகளிலிருந்து சட்டவிரோதமான முறையில் பணம் மாற்றப்பட்டு பெரும் நிதி மோசடி ஒன்று உருவாகி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட தெரிவித்துள்ளார். ஆன்லைன் பரிவர்த்தனை பயிற்சியில் நிபுணத்துவம் பெற்ற ஒரு நிறுவனத்தை சேர்ந்த மாணவர்களாலே இந்த மோசடி நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் ஆன்லைன் பரிவர்த்தனைகளை மேற்கொண்டவர்கள் ஆபத்தில் இருக்கக்கூடும் என்றும் இது குறித்து இலங்கை மத்திய வங்கி மற்றும் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவிற்கு தெரிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதுவரை 1000 முதல் 1500 வரையிலான கணக்குகளில் பணம் மாற்றப்பட்டுள்ளதாகவும் இது மிகவும் மோசமான நிலைமை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொட தெரிவித்துள்ளார். இப்போது வடக்கில் இருக்கும் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடுத்த தேர்தலில் ஒருவராக மாறலாம் அல்லது ஒருவர் கூட இல்லாமலும் போகலாம் என்று யாழ் பல்கலைக்கழக அரசியல் விஞ்ஞான பேராசிரியர் KT Ganesalingam எச்சரிக்கை விடுத்துள்ளார். தந்தை செல்வாவின் 47வது நினைவேந்தல் தினத்தை முன்னிட்டு நேற்று ஆற்றியுள்ள நினைவு பேருரையிலேயே இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார்.
ஈழத்தமிழர் தங்களுடைய இருப்பில் ஏதாவது மாற்றம் நிகழும் என்று நம்பிக்கையோடு புலம்பெயர்வை நிறுத்திவிட்டு ஆரோக்கியமான நம்பிக்கையோடு பயணிப்பதற்கான ஒரு சூழல் கிடைக்கும். அல்லது நான் நினைக்கிறேன், வடக்கில் 3 பாராளுமன்ற உறுப்பினர் தமிழரசு கட்சிக்கு அடுத்த தேர்தலில் அது ஒன்றாகவும் விடலாம், ஒன்றில்லாமலும் போய்விடலாம்.
நாட்டின் 10 முதல் 15 வீதமான குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினருக்கு ஆஸ்துமா நோய்க்கான அறிகுறிகள் காணப்படுவதாக இலங்கை சுவாச நோய் நிபுணர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஆஸ்துமா நோயாளர்கள் அதிகளவில் பதிவாகும் நாடுகளில் இலங்கையும் உள்ளடங்குவதாக அதன் தலைவர் விசேட வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்க தெரிவித்தார். ஆஸ்துமா நோய் தொற்றா நோயாக காணப்பட்ட போதிலும் பரம்பரை ரீதியாக அல்லது நீண்டகால அடிப்படையில் இந்த நோய் உருவாகலாம் என குறிப்பிட்டுள்ளார். இலகுவான மற்றும் சிக்கல்கள் அற்ற மருந்துகளின் மூலம் சிகிச்சை வழங்கப்பட்டால் ஆஸ்துமா நோயை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும் என அவர் தெரிவித்தார்.
ஆஸ்துமா நோய் கட்டுப்படுத்தப்படாவிட்டால் பல சிக்கல்கள் ஏற்படக்கூடும் எனவும் இலங்கை சுவாச நோய் நிபுணர்கள் சங்கத்தின் தலைவர் விசேட வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்க கூறினார். தமது நாளாந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியாது போகின்றமை, இதன் காரணமாக ஏற்படக்கூடிய உள மற்றும் சமூக ரீதியான சிக்கல்கள் ஆகிய விளைவுகள் இந்த நோய் கட்டுப்படுத்தப்படாமையினால் ஏற்படக்கூடும் என அவர் குறிப்பிட்டார். இலங்கை சிறார்களை மலேசியா ஊடாக ஐரோப்பாவிற்கு அனுப்பி ஆட்கடத்தலில் ஈடுபட்ட நபர் குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நேற்று முன்தினம் மாலை அந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார் என திணைக்களத்தின் விசாரணை அதிகாரி MGV Kariyawasam தெரிவித்துள்ளார். தெஹிவளையைச் சேர்ந்த 76 வயதான ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இலங்கையைச் சேர்ந்த 17 சிறார்களை சட்டவிரோதமாக நாட்டிலிருந்து வெளியேற்றி ஆட்கடத்தலில் ஈடுபட்டுள்ளார் என குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கடன் தவணை ஜூன் மாதத்தில் நாட்டுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அடுத்த கடன் தவணைக்குரிய இரண்டாவது கடன் மீளாய்வை இலங்கை நிறைவு செய்துள்ளதாக அவர் இதன்போது குறிப்பிட்டார். குறித்த மீளாய்வின் அடிப்படையில் ஊழியர் மட்ட இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டுள்ள நிலையில் நிறைவேற்றுக் குழுவின் இணக்கப்பாடு வழங்கப்படாதுள்ளதாக அவர் கூறினார். அந்த இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முழுமைப்படுத்தப்பட வேண்டிய நிபந்தனைகள் சில காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். சர்வதேச கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள இணக்கப்பாட்டை ஒப்பந்தமாக மாற்றுவதில் இதில் முக்கியமான நிபந்தனையாகும் என நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்தார். சர்வதேச பிணைமுறை உரிமையாளர்களுடன் இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வது மற்றிய நிபந்தனையாக காணப்படுவதாக அவர் கூறியுள்ளார். அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட கல்விசாரா ஊழியர்கள் தீர்மானித்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றியம் தெரிவித்துள்ளது. தொழிற்சங்க போராட்டம் மே மாதம் 2ஆம் தேதி நண்பகல் 12 மணி முதல் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் என ஒன்றியத்தின் இணைத்தலைவர் தம்பிக்க எஸ் பிரியந்த தெரிவித்தார். இதனால் பல்கலைக்கழகத்தின் செயற்பாடுகள் தடைப்படலாம் எனவும் அவர் தெரிவித்தார். விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சருடன் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் தொழிற்சங்கங்கள் ஒன்று கூடி கலந்துரையாடியதாக அவர் குறிப்பிட்டார். இதன்போது தமது பிரச்சினைகள் தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தமக்கு அறிவித்துள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த நடவடிக்கைக்கு மேலும் அழுத்தத்தை வழங்கும் வகையில் அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றியத்தின் இணைத்தலைவர் தம்மிக்க எஸ் பிரியந்த தெரிவித்தார். 2016ஆம் ஆண்டு கல்விசாரா ஊழியர்களின் சம்பளத்தில் 15% குறைக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பள பிரச்சினையை நிவர்த்திக்குமாறு கோரி கடந்த காலங்களில் பல்கலைக்கழக தொழிற்சங்க ஒன்றியம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கிய ரகசிய வாக்குமூலத்தை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் வெளியிட்டுள்ளார். இதில் இந்நாட்டு பிரஜையோ அல்லது இந்நாட்டில் இருக்கும் வேறு நாட்டு பிரஜையோ ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபடவில்லை என தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டார். நேற்று பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிடும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் விசாரணைகள் நடைபெற்று வருவதால் சில உண்மைகளை வெளியிட முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் காணியொன்றை மோசடியான முறையில் விற்பனை செய்த நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். வெளிநாட்டில் வாழும் புலம்பெயர் தமிழர் ஒருவருக்கு சொந்தமான காணியை இவ்வாறு மோசடியான முறையில் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளது. குறித்த காணியை பராமரிக்கும் நோக்கில் உறவினர் ஒருவரிடம் நம்பிக்கையின் அடிப்படையில் வழங்கப்பட்ட நிலையில் இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது. குறித்த காணியினை 3 துண்டுகளாக பிரித்து ஒரு பகுதியை நபர் ஒருவருக்கு விற்பனை செய்துள்ளார். மற்றொரு பகுதியை வங்கியில் ஈடு வைத்துள்ளார். மற்றிய காணி துண்டினை தனது உறவினருக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளார். நாட்டில் தற்போது புதுமண தம்பதிகளிடையே விவாகரத்து அதிகரித்து வருவதாக பதிவாளர் நாயக திணைக்களத்தின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலை 2020ஆம் ஆண்டிலிருந்து அதிகரித்துள்ளதாக திணைக்களம் அறிவித்துள்ளது. அண்மை காலமாக திருமணம் செய்து கொள்ளும் மக்களிடையே 2-3 வருடங்கள் என்ற குறுகிய காலத்துக்குள் விவாகரத்து செய்யும் போக்கு காணப்படுவதாக பதிவாளர் நாயகம் திணைக்களத்தின் சிவில் பதிவு பிரிவின் சிரேஷ்ட பிரதி பதிவாளர் நாயகம் சட்டத்தரணி லக்ஷிகா கணேபுல தெரிவித்துள்ளார். அமெரிக்க விவசாய திணைக்களத்தின் வர்த்தக மற்றும் வெளிநாட்டு விவசாய விவகாரங்களுக்கான துணைச் செயலாளர் அலெக்சிஸ் டெய்லர் மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது அமெரிக்க உதவியுடன் முன்னெடுக்கப்படும் பால் உற்பத்தியை நவீனமயப்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. அந்த திட்டத்தினூடாக நாடளாவிய ரீதியில் பால் உற்பத்தியை விரிவுபடுத்த எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அரசாங்கத்தின் விவசாய நவீனமயக்கல் செயற்பாடுகள் குறித்து விளக்கமளித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இத்துறையில் இளைஞர்களை அதிகளவில் உள்ளீர்ப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.